இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கான தொழில்நுட்பங்களை செயல்படுத்துதல் குறித்து விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் டாக்டர் எம் எஸ் முருகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று நான் உங்களுடன் பகிரக்கூடிய தலைப்பு கால்நடை மருத்துவத்தில் மற்றும் பண்ணை வளாகத்தில் நாம் பயன்பெறும் வகையில் உள்ள தொழில்நுட்ப தலையீடுகள். கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகமானது பல தொழில்நுட்ப தலையீடுகளை கால்நடை விவசாயம் செய்யும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நிறைய அளித்து வருகிறது. அதில் குறிப்பாக மாடுகளை வளர்ப்பதிலும் மாடுகள் அதிக பால் தருவதிலும் முதல் தலையீடாக நாம் பார்க்க இருப்பது தாது உப்பு கலவையாகும். இந்த தாது உப்பு கலவை கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் சில தனிமங்களை உள்ளடக்கியது. இந்த கலவை நமது ஏரியா ஸ்பெசிஃபிக், ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த மாதிரியும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தகுந்த மாதிரியும் நாம் தொடர்ந்து உற்பத்தி செய்து மாவட்டத்தில் மாநிலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்டத்திற்கு தேவையான தாது உப்புகளை நிவர்த்தி செய்யும் அளவு, பூர்த்தி செய்யும் அளவு ஒவ்வொரு இடத்திற்கும் அதுக்கு நாம் பகிர்ந்து வருகிறோம். அதை தொடர்ந்து மக்கள் பயன்படுத்தி நல்ல நல்ல முறையில் பால் உற்பத்தியினை செய்து வரு செய்து வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து மாடுகளில் ஏற்படும் சினை தங்காமை பிரச்சனையையும் அதன் மூலம் பூர்த்தி செய்து வருகின்றனர். அடுத்து சால்ட் லிக், அதாவது தாது உப்பு கட்டி. ஆடு, செம்மறி ஆடுகள், குறிப்பாக விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த மாவட்டங்களில் வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. தாது உப்புகள் இல்லாமையால் மிகவும் சிரமம் சிரமப்படும் இந்த சிரமப்படுவது, அதாவது சில மிக முக்கியமான நுண்ணூட்டச்சத்துக்கள் இல்லாமையால் சில வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதை பூர்த்தி செய்ய தாது உப்பு கட்டியை வாங்கி பயன்படுத்தும் போது இந்த தாது உப்பு கட்டியில் உள்ள தாது உப்புக்கள் இந்த சின்ன நுண்ணூட்டச்சத்துக்கள் கிடைப்பதனால் மிக பயனுள்ள வகையாக இருக்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் குறிப்பாக கறவை மாடுகளில் நமது கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் தலையீடாக மடிநோய் பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் மடிநோய் வராமல் தடுப்பதற்கும் மிக முக்கிய தலையீடாக சப்கிளினிக்கல் மாஸ்டிடிஸ் என்று சொல்லப்படும், அதாவது மடிநோய் வருவதற்கு முன்பே மடியில் ஏற்படும் சில பிரச்சனைகளை கண்டறிய பண்ணையாளர்களையே கண்டறியும் முறையை ஒரு சின்ன ஆய்வுகளை வெளிப்படுத்தி அதை பண்ணைக்கே எடுத்து சென்று நாம் பலமுறை பரிசோதித்து பண்ணையாள் பண்ணையாளர்களிடம் தெளிவுபடுத்தியுள்ளோம். இந்த மடி நோய்க்கு உண்டான பரிசோதனையை செய்வதன் மூலம் மடிநோயை ஏர்லி ஸ்டேஜில், அதாவது மடிநோயின் ஆரம்பத்திலேயே நாம் கண்டறிந்து விடலாம். இதனால் மிகப்பெரிய பொருளாதார இழப்பை தவிர்க்கலாம். ஒருவேளை மடிநோய் வந்துவிட்டால் நம் பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதோடு மற்ற மாடுகளுக்கும் பரவ செய்துவிடும். மற்ற மாடுகளுக்கும் பரவ செய்வதனால் அடுத்த மாடுகளிலும் பால் அளவு குறைந்துவிடும். பால் அளவு குறைவதனால் இது பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் மிக முக்கிய வியாதியாக வருகிறது. ஆக மடிநோயை தவிர்ப்பதற்கு இந்த ஆய்வு பரிசோதனையை அவர்கள் தங்கள் பண்ணைகளிலேயே செய்வதன் மூலம் மிக எளிய முறையில் மடிநோயை பண்ணை பண்ணை வளாகத்திலேயே தவிர்த்து கொள்ளலாம். பொதுவாக மடிநோயை பொறுத்தவரை மிக முக்கியமாக நாம் கருத வேண்டியது மூன்று விஷயங்கள். முதல் விஷயம், பண்ணை மற்றும் பண்ணை சுற்றுப்புறம் சுகாதாரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு மா மாடு மற்றும் மடி இதனை மிக சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பால் கறப்பவர், கறவைக்காரர் மிக சுகாதாரமாக தன் கைகளை மிக சுத்தமாக கழுவி தொடர்ந்து இந்த மூன்று ப்ராக்டிஸ், அதாவது மாடை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும், மாடு கற்ற இடம் தொழுவத்தை சுற்று சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் வைத்துக்கொள்ள வேண்டும், கறவைக்காரர் சுத்தமாக தன் கைகளை கழுவி ஒவ்வொரு முறையும் பால் கறப்பதன் மூலம் மடிநோய் வரும் முன்னே தடுக்கலாம். மடிநோயை தவிர்ப்பதன் மூலம் பெரிய பொருளாதார இழப்பினை அவை நாம் குறைக்கலாம். பால் வளம் பெறுவதற்கும் இந்த மூன்று விஷயங்களும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அடுத்த தொழில்நுட்ப தலையீடாக நமது கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மையம் பயிற்சி ஆராய்ச்சி மையம் ராஜபாளையத்தில் நாம் தொடர்ந்து சாண பரிசோதனை, அதாவது ஆடு, குறிப்பாக வெள்ளாடுகள் மற்றும் செம்மறியாடுகள் இப்பகுதிகளில் அதிகம் உள்ளதால் இவற்றை கவனத்தில் கொண்டு சாண பரிசோதனை செய்து வருகிறோம். ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையும், இல்லை இல்லை என்றால் மழை வருவதற்கு முன், மழை வரு வந்த பிறகு ஒவ்வொரு காலம் மாறும் போதும் அவர்களிடமிருந்து சாணங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு வந்து ஒவ்வொரு முறையும் சாண பரிசோதனை செய்து அதில் என்ன கிருமிகள், குறிப்பாக என்ன புழுக்கள் உள்ளது என்று கண்டறிந்து அந்த புழுக்களுக்கு எதிரான மருந்துகளை நாங்கள் பரிசு ஆலோசனை செய்து அந்த மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலம் அந்த மா ஆடு மாடுகளுக்கு, அந்த குறிப்பாக வெள்ளாடுகள் செம்மறியாடுகளுக்கு தாடி வீக்க, இந்த நாடி வீக் தாடி வீக்கம் என்று சொல்வார்கள், நாடிக்கட்டு என்று சொல்வார்கள். இதனை தவிர்ப்பதற்கும் அவர்களில் ஏற்படும் கழிச்சலை குறைப்பதற்கும் மிக அருமையாக இந்த சாண பரிசோதனை எங்களுக்கு உதவி வருகிறது. ஏதாவது உண்ணி காய்ச்சல் என்று சொல்லப்படும் தைலீரியா, வெபிஷியா, அனபிளாஸ்மா இந்த மாதிரியான வியாதிகள் வரும் பொழுது அந்த மாடுகளிலிருந்து, குறிப்பாக அந்த கறவை மாடுகளிலிருந்து இரத்தம் இரத்த மாதிரிகளை எமது பயிற்சி மையத்திற்கு கொண்டு வந்து பரிசோதனை செய்து இது எந்த வகையான உண்ணி காய்ச்சல் என்று அவர்களுக்கு செய்து இதன் மூலம் ஏற்படும் விளைவுகளை அவர்களுக்கு தெளிவுபடுத்துவோம். இதன் மூலம் பெரிய அளவில் குறிப்பாக அனீமியா, ஜாண்டிஸ், அதாவது இரத்த சோகை, மஞ்சள் காமாலை போன்ற பெரிய வியாதிகள் வந்து மாடுகளின் இனப்பெருக்கத்தையும் பாதிக்கும், அதே சமயத்தில் மாடுகளின் உற்பத்தி திறனையும் பாதிக்கும். இதை தவிர்ப்பதற்கு நாம் தொடர்ந்து இந்த இரத்த மாதிரிகளை வெயில் காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பே எந்தெந்த பகுதிகளில் என்ன வியாதிகள் உள்ளது என்பதை முன்கூட்டியே தெரிவிப்பதன் மூலம் இது இந்த பெரிய பொருளாதார இழப்பு, குறிப்பாக அனீமியா, ஜாண்டிஸ் இந்த வியாதிகளை தடுப்பதன் மூலம் அவர்களின் மாடுகளின் உற்பத்தி திறனையும் பால் உற்பத்தி திறனையும் மாடுகளின் இனப்பெருக்க திறனையும் வ அதிகரிக்க நாங்கள் வழி வழிவகுப்பு செய்கிறோம். கோழிகளுக்கு குறிப்பாக இப்பொழுது பெருகி வரும் தேவைக்கு ஏற்ப இறைச்சி கோழிகளுக்கும் அதே போல் முட்டை கோழிகளுக்கும் நாட்டுக்கோழிகள் தீவிர முறையில் வளர்க்கும் தீவிர முறையில் நாட்டுக்கோழி வளர்ப்பு முறையில் இறைச்சி மற்றும் முட்டை கோழிகளுக்கு தேவையான தீவனங்களை, அதுவும் குறிப்பாக கலப்பு தீவனங்களை, கலப்பு தீவனம் என்பது அடர் தீவனம், அடர் தீவனங்களை நாங்களே எவ்வாறு உற்பத்தி செய்வது, அந்த உற்பத்தி செலவை எவ்வாறு குறைப்பது, அதற்குண்டான பட்டியலை நாங்களே இங்கே தயாரித்து தருகிறோம். இதன் மூலம் உற்பத்தியாளர்கள், குறிப்பாக கோழிப்பண்ணை உற்பத்தியாளர்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் பெரிய அளவில் பெரிய அளவில் அவர்கள் உற்பத்தி செலவை, அதாவது தீவன உற்பத்தி செலவு தீவன உற்பத்தி செலவினை குறை குறைக்கிறார்கள். இதன் மூலம் பெரிய அளவில் லாபத்தை ஈட்டுகின்றனர். இதை தொடர்ந்து செய்வதன் மூலம் முட்டை உற்பத்தியும் அதிகரிக்கிறது. இறைச்சி உற்பத்தியும் மூன்று மாதத்திலேயே இறைச்சி குறைந்தது ஒரு எண்ணூறு கிராம் முதல் ஆயிரம் கிராம் வரை ஒரு மூன்று மாதத்திலேயே அவர்களால் அடைய முடிகிறது. ஆக இந்த அடர்தீவன உற்பத்தி முறை, அடர்தீவன கலப்பு முறை எந்தெந்த வயதில் எந்த வயதுக்கு ஏற்ப பிசியாலஜிக்கல் நீடுக்கு ஏற்ப என்ன மாதிரியான தீவனங்களை உற்பத்தி செய்வது என்பதை மிக எளிமையாக தொடர் தொடர்ந்து நாங்கள் இதற்கு உண்டான கலப்பு தீவன பட்டியலை தயாரித்து வருகிறோம். இது நீங்களாக எங்களது பயிற்சி மையத்தில் அசோலா கோழிகளுக்கு குறிப்பாக தீவன செலவை குறைப்பதற்காக மிக அரிய வகையாக இந்த அசோலா எனும் ஒரு அற்புத பசுந்தீவனத்தை நாங்கள் உற்பத்தி செய்து தருகிறோம். அதை தொடர்ந்து இப்பகுதியில் உள்ளவர்கள் வாங்கி பயன்பெறுகிறார்கள். இதன் மூலமும் முட்டை உற்பத்தியும் இறைச்சி உற்பத்தியும் அதிகரித்து வருகிறது. இதை தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் கோழிகளின் கோழிகளின் குறிப்பாக முட்டை உற்பத்தி திறன் அதிகரிப்பதோடு இல்லாமல் முட்டை ஓடு, அதாவது முட்டை கூடின் தன்மையும் கொஞ்சம் கூடுதலாக அழுத்தத்துடன் வருகிறது. தீவன செலவும் குறைவதனால் அசோலா உற்பத்தி முறையும் எளிய முறையாக இருப்பதினால் தொடர்ந்து இப்பகுதியில் உள்ள மக்கள் தொடர்ந்து அசோலாவை பயன்படுத்தி வருகின்றனர். இது நீங்களாக விருதுநகர் மாவட்டம் தமிழ்நாடு அளவில் செம்மறியாடுகள் மற்றும் வெள்ளாடுகளின் உற்பத்தி அதிகமாக இருப்பதால் நாங்கள் தொடர்ந்து தடுப்பூசியின் முக்கியத்துவத்தை ஒவ்வொரு காலமும் மழைக்கு முன்னர் என்ன தடுப்பூசி போட வேண்டும், தொழில்நுட்ப தலையீடாக தடுப்பூசியின் அவசியத்தையும் அதனோட எக்கனாமிக் இம்பார்ட்டன்ஸ், பொருளாதார பொருளாதார முக்கியத்துவத்தையும் தடுப்பூசியின் பயன்பாடு குறித்தையும் ஒவ்வொரு முறையும் விழிப்புணர்வுகள் செய்து வருகிறோம். குறிப்பாக மழைக்காலத்திற்கு முன்பும் மழைக்காலத்திற்கு பின்பும் இடி, டிடி, துள்ளுமாறி நோய் மற்றும் டிடி இந்த வகையான தடுப்பூசியை எப்பொழுது செலுத்துவது, அதே போல் செம்பரியாடுகளுக்கு குறிப்பாக நீலநாக்கு நோயை தடுப்பூசி எந்த காலத்தில் போட வேண்டும், குறிப்பாக ஜூன் முதல் ஜூலை மாதத்திற்குள்ளரே போட வேண்டும். கட்டாயம் மூணு மாதத்திற்கு மேலுள்ள அனைத்து செம்பரியாடுகளுக்கும் தடுப்பூசி போட வேண்டும். அதேபோல் ஒரு மாதத்துக்கு பின்பு கட்டாயமாக பூஸ்டர் தடுப்பூசியும் போட வேண்டும். செ செம்பரியாடு வளர்ப்பவர்கள் நீலநாக்கு நோயை கொஞ்ச மிக எளிதாக வாயில் காணை என்றும் வாப்புண் வியாதி என்றும் மிக எளிமையாக கருதுகின்றனர். ஆனால் மிக பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து மழை முன்னுக்கும் பின்னுக்கும் சற்று பருவம் தள்ளி பெய்வதால் இந்நோயின் தாக்கம் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் எங்கெங்கெல்லாம் செழிப்பாக உள்ளதோ, எங்கெங்கெல்லாம் மழையின் அளவும் அவர்கள் நெல் விவசாயம் மற்றும் தண்ணீர் தேங்கும் ஏதாவது விவசாயம் தொழில் செய்யும் பொழுது அதோட விவசாயம் செய்யும் போது பூச்சிகளின் உற்பத்தி, கூலிக்காடுஸ் என்ற வகையான ஒரு பூச்சி சொல்லுவோம். அந்த பூச்சி மூலமாகவே இந்த நீலநாக்கு நோய் பரவுவதால் நீலநாக்கு நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். நீலநாக்கு நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது செம்மறியாடுகளில் இறப்பும் அதிகமாக ஏற்படும். அதனால் தடுப்பூசியின் அவசியத்தை கருதி காலத்துக்கு ஏற்ற ஒவ்வொரு வெள்ளாடு மற்றும் செம்மறியாடுகளுக்கும் அது ஒவ்வொரு காலத்திலும் அதற்குண்டான தடுப்பூசியை நாம் நிச்சயமாக வழங்க வேண்டும்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எம் எஸ் முருகன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.